இன்றைக்கி நான் தேடி போனது ஒரு செடியை தேடி தாங்க. அந்த செடி வந்து நம்ம குழந்தைங்கள்லாம் நலுங்கிக்கிட்டாக்கா அந்த குழந்தைங்களுக்கு வந்து நல்லா அந்த செடியை வந்து நல்லா அரைச்சி மூ உடம்புல பூசி விடுவாங்க. இல்லாட்டினா வந்து அந்த செடியவே அப்படியே கசக்கி மேலே உடம்பு மேலே பூசுவாங்க. ரொம்ப வாசமாக இருக்கும் அந்த செடி. அதைத்தான் தேடி போயிட்டுருந்தேன்.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து யானை நெரிஞ்சிலுங்க.
அந்த செடி கிடையாது, அது வேறு மோ செடி, குளுமுட்டி செடின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அம்மா தான் அந்த செடி அப்பப்போ கொண்டு வந்து தருவாங்க. அந்த செடி தான் கா காணோன்னு சொல்லி தேடிட்டு போனோம். மழை பெஞ்சிச்சு இல்லைங்களா, அதனால் நிறைய மூலிகை செடிகள்லாம் முளைச்சிருக்குன்னு சொல்லி தான் காட்டுக்குள்ளே தேடிட்டு போனோம். கடைசியாக ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டோம். அது இந்த செடி தாங்க. இது வந்து திருநூத்தி பத்திரி செ குடும்பத்தை சேர்ந்த செடி தான் இந்த குளுமுட்டி செடி. இது வந்து நாய் துளசி, அது அது கிடையாது. அதுக்கும் இதுக்கும் நல்லா வித்தியாசம் பார்த்துக்குங்க. நான் இந்த க பக்கம் வச்சுருக்கிறது நாய் துளசி. இது இந்தாண்ட நான் வச்சு காட்டுறது தான் குளுமுட்டி செடியோடைய விதைகள். இது இந்த செடி வந்து நல்ல மணமாக இருக்குங்க. இது வந்து நல்லா காய வச்சு நம்ம சாம்பிராணி போடலாம். நம்ம குழந்தைங்களுக்கு வீட்டுக்கு எல்லாத்துக்கும் சாம்பிராணி போட்டால் எந்த ஒரு துர்சத்தையும் வராது. வீடே நல்லா கம கமன்னு இருக்கும், நல்லா இருக்கும் வீட்டுக்கு. அடுத்ததாக வந்து இதை கொண்டு வந்து பிடுங்கி கொண்டு வந்து நம்ம வீட்டில் நட்டு வச்சிடலாம். ஏன் ஒவ்வொரு ட்ரிப்பும் தொலைவணும்னு சொல்லிட்டு பிடுங்கி கொண்டு வந்து நட்டு வச்சுட்டேன்.
இந்த மஞ்சள் கலராக இருக்கிற கொடி வந்து ஒரு ஒட்டுண்ணிங்க. இந்த செடியை வந்து வீட்டுக்கு இது கொண்டு வந்துடாதீங்க. இது மற்ற செடிங்களில் அப்படியே சுற்றி அந்த செடிங்களையே அழிச்சிரும்.